முதல்ல TDS உங்களுடைய இது சொல்லுங்க.
பீகாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நலிந்த நிலையில் இருக்கக்கூடிய காரணங்கள் நிறையா உண்டு. 2020க்கு முன்னாடி வரைக்கும் அங்கே நடந்துட்டு இருந்த எந்த ஆட்சியும் ரொம்ப நேர்மையாகவோ அல்லது ஒரு சமூக நீதி காத்தோ அல்லது எந்த விதத்திலும் அர்த்தமுள்ளதாகவோ நடக்கலைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். லாலு பிரசாத் யாதவ் மாதிரி ஒரு, அதாவது இந்தியாவில் வந்து ஒரு 76 வருடத்தில் 15 பொலிட்டிஷியன் தண்டிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதில் லாலு பிரசாத் ஒருவருங்கிறது சித்தியார். கண்டிப்பாக இந்த வாட்டி பீகார் தேர்தலில் வந்து NDA ஜெயிச்சிரும். ஏன்னா நிதிஷ்குமார் முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார், மூன்றாவது முறையாக அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் பிஜேபிக்குன்னு ஒரு 3 முறை பாரதத்தில் வெற்றி பெற்றதுன்னு இருந்ததுனாலும் பீகாரை புரிஞ்சுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா 2010 வரைக்கும் 2206 தொகுதிகளில் வந்து NDA இருந்தது. அந்த 206 அப்படிங்கிறது வந்து அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இன்றைக்கி வந்து 117 அப்படிங்கிற அடிப்படையில் அந்த அந்த நிலை இருக்கிறது. என்றாலும் எதிர்கட்சி அப்படின்னு சொல்கிற ஆர்ஜேடி, லாலு பிரசாத் ப்ளஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற அடிப்படையில் போனீங்கன்னா 2010 அவங்க ரெண்டு பேருக்குமே 26 சீட்டு தான் இருந்தது, 22 + 4 தான் இருந்தது. இன்றைக்கி அவங்க கிட்டத்தட்ட 94 சீட்டு வைத்திருக்காங்க. ஸோ அவங்க வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. இது வந்து கடந்த 3 தேர்தலாக குறைந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் நீங்கள் வாக்கு சதவிகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பிஜேபிக்கு வந்து அங்கே இந்த ரொம்ப கணிசமான அளவில் வாக்கு சதவீதம் இருக்குது. ஜேடியுக்கு நிதிஷுக்கு நேர்மையானவர், தன்னலமற்றவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு வந்து மரியாதை இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ இந்த தேர்தலில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுலேயும் நீங்கள் வந்து ரீஜன் வைஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் எப்படி நீங்கள் கொங்கு மண்டலம், இது முக்குளத்தோர் இடம் அல்லது தென் மாவட்டங்கள் அப்படின்லாம் பிரித்து சொல்வீங்களோ, அங்கே வந்து சீமாச்சலில் மட்டும் ஆர்ஜேடிக்குன்னு ஒரு நல்ல மரியாதை இருக்குது, அங்கே இஸ்லாம் சகோதரர்கள் அதிகமாக இருக்காங்கங்கிற ஒரு கருத்து இருந்தாலும் திரிஹத்து, மகத்து, மித்திலை, போஜ்பூர் இந்த மாதிரி இடத்துலலாம் ஏறத்தாழ டஃப் ஃபைட்டு பிஜேபியும் ஆர்ஜேடியும் நெருக்கமாக வரக்கூடிய அளவில் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ யார் வெற்றி பெறுவாங்க, எப்படி பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு கேட்பீங்க அப்படின்னா 41லேருந்து 45% NDAக்கும் 37லேருந்து 40% ஆர்ஜேடிக்கும் வரும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளால் சொல்ல முடியும். அப்படின்னாலும் எங்கே குழப்பம் வந்ததுன்னா நம்ம ராகுல் காந்தி ஐயா அவர் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கர்நாடகாவில் அவர் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கிற தொகுதியிலேயே ஆட்கள் கடத்தலை பற்றி பேசினார். அதே மாதிரி பிஜேபி தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கிற இடத்தையும் ஆள் கடத்தலை பற்றி பேசினார். ஓட்சோரிங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தினார். ஆனால் அவருக்கு என்ன தெரியல, தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நற்காட்டியாவாக இருந்தாலும் சரி, கொச்சண்டமாக இருந்தாலும் சரி, அம்மூர், கட்வா, மத்புரா எந்த இடத்துலையுமே எங்கே வந்து ஓட்சோரி இருக்குன்னு அவர் சொல்கிறாரோ அங்கே எல்லாம் தொடர்ந்து ஆர்ஜேடியோ அல்லது அந்த கூட்டணியோ, மகா கட்பந்தன் சொல்லுவாங்க, அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றுட்டு இருக்கு.
மகாகட்பந்தன்
முசாஃபூர்லேயும் தாராகுந்த்லேயும் பாராச்சட்டிலையும் மட்டும்தான் பிஜேபி வந்து வெற்றி பெற்றிருக்கு போன வாட்டி, இந்த வாட்டியும் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ எந்த ஓட்சோரி அவர் சொன்னாரோ அதுவே அவருக்கு பூமராங் ஆகிடுத்துங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய பிரச்சனை. உடனே இலவசம் கொடுத்து பிஜேபி ஜெயிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடிய வகையில், ஆனால் வாஜ்பாய் ஐயா காலத்திலிருந்து சுய உதவி குழுக்களுக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது கொடுக்க தொடங்கி தமிழ்நாட்டில் வியாபித்திருக்கிற அந்த சுய உதவி குழு அந்த விஷயத்தை தான் இந்த வாட்டி பீகாரில் என்ன பண்ணுறாங்கன்னா 10,000 ரூபாய் மகளிருக்கு சுய உதவி குழு கொடுக்குற மாதிரி, அதாவது அவர்கள் ஏதோ ஒரு வர்த்தகத்தை செய்வதற்கு.
ம் ம் ம்
உங்களுக்கு அதுக்கு உதாரணம் சொல்கிறேன், இந்த ஊரில் அது இன்னும் பழக்கமாகலை. ட்ரோன் மூலமாக தண்ணி பாசனம் செய்வது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அங்கே வந்து ட்ரோன் தீதின்னு சொல்லுவாங்க.
ம்
பெண்களுக்கு வந்து அந்த வசதியை கொடுத்து, அந்த பட்டனில் ஆப்ரேட் பண்ணுறது தானே, அந்த வசதியை கொடுத்து அந்த ட்ரோன் தீதி அப்படிங்கிற ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயம்.
ட்ரோன் பிபி டிடி.
அப்போ அது வந்து அந்த விஷயத்துக்காகவும் இந்த 10,000 ரூபாய் போகுது. இது அத்தியாவசியம்ங்கிற அடிப்படையிலையும்.
அந்த 75 லட்சம் பேருக்கு நிதிஷுடைய 10,000 ரூபா ஒரு பெரிய எஃபெக்ட் ஏற்படுத்ததாக சொல்லப்படுது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு 7.5 கோடிக்கு மேலே வாக்காளர்களே இருக்காங்க.
பெண்களுக்கு கொடுத்துருக்கிறது. ஆமாம்,
ஸோ 75 லட்சம் அப்படின்னு சொல்லும்போது 75 லட்சம் குடும்பம்னு கூட நீங்கள் அதை சுருக்கி சொல்லலாம்.
எடுத்துக்கலாமா? ஒரு குடும்பம்னா ஒரு
ஆனால் அது ஒன் டைம் தான். இங்கே மாதிரி இப்போ வருஷத்துக்கு அதே இது 12,000 வந்துடும் அப்படிங்கிற அடிப்படை இல்லை இல்லையா? நீங்கள் அதுக்கப்புறம் அந்த லோனை வைத்து வியாபாரம் செய்து மேலே வரணுங்கிற அந்த அடிப்படை தான். இப்போது ஹைக் இன் பென்ஷன் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது எந்த பென்ஷன் கொடுக்கப்பட்டு வந்ததோ அந்த பென்ஷனில் ஒரு உயர்வு, அந்த ஹைக் இன் பென்ஷன் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் ஆதரவு மக்கள்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டும் பிஜேபி இந்த தேர்தலுக்காக செய்தது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பேசுவீங்கன்னு சொன்னால் வரும். ஆனால் 2020 நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கு 5% வாக்குகள் குறைந்தது, ஜேடியுக்கு 1.5% வாக்குகள் குறைந்தது, ஆர்ஜேடிக்கு 5% வாக்குகள் உயர்ந்தது.
உயர்ந்தது.
அந்த டைமில் உங்களுக்கு வந்து ஓவைசியுடைய ஒரு வேலை பற்றி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து தனித்து அங்கே போட்டியிட்டார்.
ஆமாம், இல்லை இப்பவும் தனிச்சு தான் நிற்க போகிறார்.
இஸ்லாத் ஒரு மாற்றம் இருக்குல்ல, இஸ்லாத் சகோதரர்களுடைய வாக்கு அவர்கிட்ட போயிடுங்கிற
அவர் தனிச்சு நின்றா பிஜேபிக்கான சில வாய்ப்புகள், அவர் 5% பிரித்தாலும் பெரிய விஷயம்தான்.
அது 2020 நடந்ததாகவே சொல்லுவாங்க. அதை அப்படியே எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா உங்களுக்கு தெரியும், அவர் பல விஷயங்களில் இந்தியாவோடு ஆதரவாகவும் பாகிஸ்தானை தொடர்ந்து எதிர்த்தும். இப்போ அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விஷயத்தில்
ஆனால் அவராக பிஜேபியுடைய பி டீமுங்கிறாங்க.
இல்லை, நீங்கள் பி டீம்னு எல்லாரையுமே சொல்லிக்கலாங்க.
தமிழ் நண்பன் சிரிக்கிறார்.
அதாவது எல்லாரையுமே பி டீம் சொல்லிடலாம்.
அவரை முஸ்லீம் சகோதரர்களும் கூட நான் கேட்டேன் பலர்கிட்ட, ஒய்சி ரொம்ப நல்லா உங்களுக்காக, அவர் பிஜேபியின் பி டீம்.
அதாங்க இப்போ எங்களை மட்டும்தான் மரியாதையா எங்களை
இப்போ எல்லாருமே பி டீமாக தான் இருக்காங்க. இப்போ ஏற்கனவே என்ன பாருங்க சார், நம்ம பேசுவோம், நம்ம பேசுகிற ஒன்றும் தடை இல்லை. சீமான் பி டீம், இப்போ விஜயும் பி டீம். விஜய்க்கு ஒருத்தர் சி டீம்ங்கிறார். எனக்கு ஒன்றும் புரியல, ஒரே குழப்பம் தான்.
இல்லை இதில் நீங்கள் மையத்து பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ எங்களெல்லாம் கௌரவமாக சங்கின்னு கூப்பிடுறாங்க.
மற்றவங்களெல்லாம் பி டீமுங்கிறாங்க. ஸோ நீங்கள் அவமானப்படுத்தப்படுறது யாருன்றது தான் நீங்கள் பார்க்கணுமே ஒழிய.
ஆனால் நீங்கள் சரி, நீங்கள் கௌரவமாக சங்கினாங்க. ரஜினிகாந்த் மகன் நான் சங்கி இல்லை, எங்கள் அப்பா சங்கி இல்லைன்னு ஏன் சொல்லுது?
ஏங்க என்ன கௌரவமாக சங்கின்னு சொல்கிறாங்க, அவருக்கு அந்த கௌரவத்தை கொடுக்கறதுக்கு அவங்க மகளுக்கு விருப்பம் இல்லைன்னா அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு அவருக்கு சங்கினா என்னன்னு சொல்லியிருக்கணும்.
அதான் அப்பா பண்ண பிரச்சனை, அதுக்கு நான் ஏன் உள்ள வர போகிறேன்?
நான் TDS சொல்ல வர்றீங்களா?
அடிப்படையில் இல்லை நிறைய விஷயம் இருக்குது.
நம்ம இடைவெளிக்கு அப்புறம் நிறைய தான் இருக்கும்.
ரெண்டு வரியில் முடிச்சிடுறேன், ரெண்டே வரியில் முடிச்சிடுறேன்.
ரெண்டாவது பேசுவோம். சொல்லுங்கள் சொல்லுங்கள்
அதாவது வாக்குகளை நீங்கள் bihar த்தை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு கொள்ளணும்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்கள்.
bihar மாநிலத்தில் மட்டும்தான் ஒரு தேசிய கட்சியும் மாநில கட்சியும் NDAல இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்,
மாநில கட்சியை சார்ந்தவரை முதல்வராக சொல்லுகிறது. அதே இன்னொரு தேசிய கட்சி இன்னொரு மாநில கட்சியான ஆர்ஜேடியும் காங்கிரஸும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்ஜேடி தான் முதல்வர்னு சொல்லக்கூடிய வகையில் அங்கே ஒரு காம்போசிஷன் இருக்குது. EBC என்று சொல்லக்கூடிய அந்த எக்கனாமிக்கலி பேக்வேர்டும் சரி, அர்பன் கம்யூனிட்டியும் சரி, நான் யாதவ் ஓபிசியும் சரி, பிஜேபியை தாங்கி பஸ்வானும் சரி பிஜேபியை தாங்கி நிற்கிறார்கள். ஆனால் மகாதலித் என்று சொல்லுகின்ற யாதவ் என்று சொல்லுகின்ற இஸ்லாத் சகோதரர்கள் அந்த 3 பேர் மட்டும் ஆர்ஜேடியோட சப்போர்ட்டில் ஆர்ஜேடிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குது.
அது எப்பவுமே அந்த அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
இதில் எங்கே ரொம்ப நல்ல விஷயம்னா, இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் வந்து இந்த கணக்கை ஒத்துக்கொண்டு நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னால் இபிசியோடைய 18%, அர்பன் கம்யூனிட்டியோடைய 6.5%, நான் யாதவ் ஓபிசியோடைய 7% கூட்டினாலே பிஜேபி வெற்றி பெற்றும்னு சொல்லிடலாம். ஸோ bihar இல் பிஜேபி வெற்றி பெறப்போவதில் எந்த குழப்பமும் இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதில் மாற்றம் இல்லை.
கன்ஃபார்ம்ங்கிறீங்க. NDA பிஜேபின்னு சொல்லுவாங்க, NDA இங்கே india கூட்டணி இல்லை, அது இருக்கா இல்லையாங்கிற பொன் கிருஷ்ணமூர்த்தி ஐயாட்ட கேட்போம்.
ஆனால் NDA தான், NDA இல்லை. நீங்கள் எப்போதும் இல்லைங்க, நாம் இங்கே NDAன்னு சொன்னாலே சிலர் வந்து அதை வதந்தியாக பரப்பி நாளைக்கு தலைப்பாக வச்சுருவாங்க. இன்றைக்கி ராத்திரி டக்குன்னு 8 மணி தலைப்பாக மாற்றிடுவாங்க, பார்த்தீர்களா NDA என்று சொல்லுகிறார்கள், அப்படின்னா அதிமுக புறந்தள்ளுகிறார்கள் அப்படின்னு. அந்த மாதிரி இல்லை, india பூரா NDA தான். முதல்ல NDAல
ஏன் சார்,
இல்லை, அங்கே முதலமைச்சர்
சேர்ந்ததே
நான் ஏன் ஒரு நிமிஷம், நான் ஏன் NDAன்னு சொல்கிறேன்னா 115 தொகுதி நிதிஷ் போன தடவை போட்டிகிட்ருக்காரு.
வேட்பாளர் தான் சொல்லிட்டேன்.
110 தொகுதி தான் பிஜேபி நின்றுருக்காங்க. பிஜேபி 74 இடங்கள் வெற்றி பெற்றது. நிதிஷ்குமார் 43 இடங்களில் பெற்றிருந்தார். பிஜேபி 19% வாக்கை பெற்றார்கள். நிதிஷ் அதை விடவும் குறைந்தார். அதான்.
இல்லை இல்லை இல்லை, அதில் ஒரு 2 விஷயம் பாருங்கள், ரொம்ப அருமையான தகவல் அது. உல்டாவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடியும் காங்கிரஸும் போட்டியிட்ட தொகுதியில் காங்கிரஸ் அதிக தொகுதியை இழந்தது, அது பிஜேபிக்கு லாபமாக வந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நிதிஷிடம் இருந்து 20 தொகுதி பிஜேபி கிட்ட போச்சு. போன தேர்தலில் கூட்டணி அமைக்கும் போது நிதிஷுக்கும் பிஜேபிக்கும் பிரித்த போது, பாதி பாதியாக இருந்தாலும் பிரித்த போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷுடைய ஓரளவுக்கு பெரிய தொகுதிகள் எல்லாம் பிஜேபி கிட்ட போச்சு.
ஓ, நிதிஷ்
எங்கே பிரச்சனை இப்போ என்ன ஆகக்கூடாதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறதுல இந்த NDA வெற்றி பெறும் ஆனால் அப்படிங்கிற கேள்விக்கு ஏதாவது பதில் வரணும்னா, முதல்ல இவங்க வந்து நிதிஷுக்கான சீட்டை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தால் தப்பில்லை மகாராஷ்டிராவில் எப்படி பண்ணாங்களோ, மகாராஷ்டிராவில் பொதுவாக வந்து சிவசேனா 40% தான் வெற்றி பெறும்.
அதை மாதிரி
போன தேர்தலில் மட்டும்தான் அது 60% 70% வெற்றியை பார்த்தது.
சரி,
பிஜேபி பொதுவாக 60லேருந்து 70 வெற்றி பெறும், போன முறை 80லேருந்து 90 பார்த்தது. ஸோ அதே மாதிரி ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியில் காங்கிரஸ் கொஞ்சம் குறைச்சிக்கப்பா, ரொம்ப தாங்க முடியல, நீ ஒரு 40 சீட்டுக்கு மேலே நிற்காத.
ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இருக்குது. காங்கிரஸுக்கும் தேஜஸ்விக்கும் ஏராளம் பிரச்சனை வந்திருக்கு. காங்கிரஸ் 70 சீட்டு இப்போ கேட்குறாங்க, கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அதே மாதிரி நிதிஷ்குமார் ஒரு சீட்டாவது பிஜேபியோட கூட கேளுங்கிறாரு. ஆக அந்த ஓட் ஷேரிங், அதை சாரி, இந்த இடங்களை பகிர்ந்து கொள்வதில் பிரச்சனைகள் வரப்போகுது.
இல்லை பாருங்க, பிஜேபி வந்து நிதிஷுக்கு அந்த ஒரு சீட்டு கொடுப்பதிலோ 2 சீட்டு அதிகமாக கொடுக்கறதுலையோ எந்த குழப்பமும் இருக்காது. ஏன்னா இருக்காது.
இருக்காதுங்கிறீங்க. சரி,
ஏன்னா வெறும் எண்ணிக்கை தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஆர்ஜேடி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதிகளை அவங்ககிட்ட கொடுத்துட்டா கூட எப்படியும் நஷ்டம் ஒரே மாதிரி நேரடியாக போய் சேர்ந்துடும்.
ரெண்டாவது பேசுவோம்,
ஆனால் காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுப்பதை தான் இப்போ தேஜஸ்வி வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கணும்.
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். அதை நம்ம அதை
ஏன்னா ரொம்ப ரொம்ப அதாவது 70க்கு 15ங்கிறது வந்து ரொம்ப மோசமான தோல்விங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.
TDS சுருக்கமாக சொல்லுங்கள்.
எதுக்கு அவர் 6 நிமிஷம் நல்ல பெருக்கமாக சொல்லியிருக்காரு, அப்புறம் எனக்கு என்ன சுருக்கமாக சொல்கிறது?
ஏங்க உங்களுக்கு முதல்ல 10 நிமிஷம் கொடுத்துருக்கோம்ல, 10 நிமிஷம் அழகாக பேசுறீங்களே, சொல்லுங்க.
இது என்ன கதையாக இருக்கு?
பார்த்தீங்களா, அப்படிதான் பேசுவார்.
மகாராஷ்டிராவில் சிவசேனா, மகாராஷ்டிராவில் ஃபட்னாவிஸ் வந்து தொடர்ந்து 3 தேர்தலாக பாடுபட்டு பிஜேபியை முன்னுக்கு கொண்டு வர்றாரு. சிவசேனால உத்தவ் தாக்கரே கவுக்குறாரு, அதனால வந்து அவர் ஆட்சிக்கு வர முடியல. இந்த முறை தேர்தல் போதே ஒழுங்காக கூட்டணி அமைக்கும் போதே 110 84 அப்படிங்கிற சீட்டில் கொண்டு வந்தாங்க. வெற்றி பெற்ற சதவீதத்தை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஃபட்னாவிஸ் வந்தார், அதாவது 3வது முறையாக வெற்றி பெற்ற பிறகு. அதே மாதிரி உல்டாவா நீங்கள் அங்கே பீகாரில் பார்த்தீங்கன்னா 3 வாட்டி நிதிஷ்குமார் ஜம்ப் பண்ணி ஓடி போயிருக்காரு. இன்னும் இப்போ தான் அவர் இந்தி கூட்டணி அமைச்சாருன்றீங்க.
பல
இதுக்கு முன்னாடி மகா கட்பந்தன் முதல்ல வரும்போது அவர் போனார். அவர் என்னன்னா திடீர்னு போயிட்டு வந்தாலும் நம்ம ஏன் அவரை மதிக்கிறோம்னா உண்மையிலே நேர்மையான மனிதன், அவ்வளோதான் அதில் இருக்கிற ஒரு விஷயம். 8,500 ரூபா மாதம் கொடுக்குறேன் கட்டா கட் கட்டா கட்டுன்னாரு. யார்? ராகுல் காந்தி. நீங்கள் 10,000 ஒரு முறை கொடுக்கறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னுடைய கால்குலேட்டர் எப்படி மாற்றி போட்டாலும் 75 லட்சம்ங்கிறது 7.5 கோடிக்கு எத்தனை சதவிகிதம்னு தெளிவாக சொல்லுது. 75 லட்சம்னா குடும்பம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட குடும்பத்துக்கு பலன் வருது இல்லையா 10,000 ரூபாய் அப்படின்னு எடுத்து என்னவோ அவங்க எடுத்துகிட்டு போய் வீட்டில் செலவு பண்ண போகிற மாதிரி அவங்க தொழிலுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்தால் கூட அது 3% மேலே வரமாட்டேங்குது. ஒரு 3% வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்துட்டு மொத்த தேர்தலையும் வெற்றி பெற்ற முடியுமா? எனக்கு தெரியல. ஆனால் 1,15,00,000 குடும்பம் அப்படிங்கிறது 3.5 கோடி தமிழர்கள், ஏறத்தாழ 41%. அதுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு தான் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. முதல் முதல்ல அந்த 1000 ரூபாயை கொடுத்தது மத்திய பிரதேஷ், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
very good very good
இவங்க ரொம்ப லேட்டாக தான் வந்து டிஎம்கே கொடுத்தாங்க, சொன்னது அவங்களா இருந்தாலும். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நான் பேசிட்டு இருந்த இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாமே சத்தீஸ்கரை முதலில் தெளிவாக கணித்த, ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிரா தெளிவாக கணித்த ஜேவிசி ஸ்ரீராம் எடுத்திருக்கிற ரிப்போர்ட் உங்ககிட்ட நான் கொடுக்கறது times நவுல கொடுத்துருக்கு.
very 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 good.
இத்தனை நேரம் பேசினதெல்லாம் அதுதான். இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸுங்கிறதுல நீங்கள் பர்சன்டேஜ் புரியாமல் பேசிடக்கூடாது.
ஆமாம்,
இப்போ பஸ்வானுடைய மொத்த சதவிகிதம் பஸ்வான் எடுத்துக்கிட்டீங்கன்னா 5%.
சொல்லுங்கள்.
5% நீங்கள் ஒரு கணக்கு எடுத்து ஒரு போடுவீங்கன்னு சொன்னால் பஸ்வானில் வந்து பிஜேபிக்கு 3% போயிடும்னு நீங்கள் சொல்லலாம். யாதவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 14%, அதில் 11% ஆர்ஜேடிக்கு தான் போகும். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதாவது வட மாநிலங்களில் யாருக்கு போகும் சார்? பாமக கூட்டணிக்கு தான் போகும். ஆனால் பாமக இருந்த கூட்டணி தொடர்ந்து 5 தேர்தலாக வெற்றி பெற்றிருக்கா? இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் ஆயிரல. தேர்தலுங்கிறது ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக பேசுகின்ற விஷயம் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கிறது நல்லது. இவர் சொன்னார் இல்லையா, அதாவது போன முறை ஓவைசி வந்து இந்த வாக்கு பெற்றுட்டாரு, அவர்கிட்ட இருந்த 4 இஸ்லாம் சகோதரர்கள் வந்து ஆர்ஜேடிக்கு போயிட்டாங்க. அவங்க நிதிஷ்கோ பிஜேபிக்கோ ஏன் வரமாட்டாங்கன்னா அவங்க இந்த 5 வருடத்தை அனுபவிக்கிறதுக்காக அங்கே போயிட்டாங்க.
கண்டிப்பா.
இதுக்கப்புறம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல அது அடுத்த பிரச்சனை. இது இஸ்லாத் சகோதரர்கள் தான் இல்லை, யார் வேணாலும் அதை பண்ணுவான். ஐயா 4 வருஷம் நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவோம். இல்லைன்னா ஸ்டாலின் ஐயாவும் சரி கருணாநிதி ஐயாவும் சரி 2016 ஜெயலலிதா அம்மா வின் பண்ணும்போது சொடுக்கு போட்டால் இந்த ஆட்சியை கவுத்துருவோம்னாங்க. திமுக எம்எல்ஏ யாரும் ராஜினாமா பண்ணுறதுக்கு விருப்பப்படலை, தேர்தலை கழிச்சு கொடுக்கறதுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் கொச்சடாம்லேயும் சரி அம்மூர்லேயும் சரி போன முறை வெற்றி பெற்றது வந்து ஓவைசி. எதில் ஓட்சோர் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்ல குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிற 2 இடத்துலையுமே சீமாஞ்சலுடைய இந்த பகுதியை ஒரு பகுதி அதில் வந்து ஓவைசி தான் வெற்றி பெற்றாரு.
சீமாஞ்சல்.
இந்த வாட்டி அவருக்கான வாய்ப்பு ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரியான விஷயம் பேசும்போது ஒரு நடுவில் ஒரு விஷயம் சொன்னார். ஜெயலலிதா அம்மா வார்த்தைகளை ரொம்ப தெள்ள தெளிவாக பயன்படுத்துகின்றவர். அலுவாலையா 2012-13 தமிழ்நாடு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது, கடன் வந்து 3% உள்ள இருக்குன்னு சொன்னாரே ஒழிய ஜெயலலிதா அம்மா போயிட்டு எனக்கு நிதியை கரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை.
சரி,
ஒரே ஒரு நிமிஷம், ரொம்ப முக்கியமான வரி அது.
முடிஞ்சது. அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும்.
இல்லை சார், அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புறேன், சாருக்கு
அன்னைக்காவது இல்லை இல்லை நான் வந்துடுறேன், நீங்க
அனுப்புங்க அனுப்புங்க.
அனுப்பிடுறேன்.
அனுப்புங்க.
நீங்கள் அந்த வீடியோ அனுப்புங்க, நான் TDS அனுப்பிடுறேன்.
ஆனா இல்லைங்க, நீங்க மக்களுக்கே போட்டு காட்டுங்க.
உடனே
ரைட் ரைட்.
ஏன் சொல்றேன்னா
உடனே.
ஆ
அன்னைக்கு ஜிஎஸ்டி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கிடையாது கிடையாது. ஆனால் எப்போதும் அம்மா வந்து ஜிஎஸ்டி எதிர்த்திருக்கிறார்கள், அதை உறுதியாக சொல்கிறேன்.
2012-13 பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, இங்கேயும் திரும்பி தப்பு பண்றீங்க.
சரி, அது நம்ம ரெண்டாவது டாபிக் பேசுவோம்.
இல்லை இல்லை வேண்டாம், அதுக்கு பதில் சொல்லணும்ல, அப்புறம் நீங்க கேட்டா பதில் சொல்லணும்ல.
ஆ ஆ ஆ ஏதாவது தெரியாதனமா உங்கள்கிட்ட கேட்டக்கூடாது.
ஜிஎஸ்டியில ஜெயலலிதா அம்மா எதிர்த்தது கேட்டது ஒன்னே ஒன்று தான், மாநிலங்களுக்கு நஷ்டம்ங்கிறது எனக்கு எத்தனை வருடம் கொடுப்பீங்க?
சரி சரி
ஒரு வருடம்னு பேசினாங்க, அது பத்தாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு 2026 வரைக்கும் நஷ்டம் கொடுக்கப்படுகிறது, இருந்தாலும் பத்தாதுன்னு நம்ம இவர் சொல்றாரு. அது கதையை விட்டுருங்க.
சரி
நம்ம முக்கியமா இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, அன்னைக்கு ஜிஎஸ்டி இல்லாத போகுதுல மத்திய அரசு எப்படி வேண்டுமானாலும் கொடுக்கலான்னு இருந்தது.
சரி
இன்னைக்கு அப்படி கிடையாது. 50-50, இந்த 50ல 41 திருப்பி உனக்கு.
சரி,
ஸோ தெள்ள தெளிவா இருக்கிற ஒரு விஷயத்திலேயே இவங்க வரல வரலன்றாங்க.
பேசும் பேசும்.
2000 கோடிக்காக தெளிவா கேட்டீங்க.
சரி, குழப்பமாக தான் இருக்கு. TDS இப்படி கையை கட்டுறாரு என்ன?
இல்ல ஒரே வரி தான்,
நவம்பர்
ஆ சரி சொல்லுங்க.
ஒரே ஒரு வரி ஒரே வரி ஒரு கேள்வி.
சொல்லுங்க சுப்பிரமணியம் சார், உங்க பெர்மிஷன். சரி சொல்லுங்க தலைவர்.
இந்த பிராமின் பிராமின் நீங்களா, அதெல்லாம் அந்த யாதவ் அந்த முற்போக்கு கட்ட கம்யூனிட்டி தானே சொல்றீங்க?
அம்மா நான் பிராமின், அம்மா பிராமணன் தான் முற்போக்கு ஜாதி தான் அப்படின்னு தான் சொல்றாரு.
இல்லை பிராமணன்னா எனக்கு தெரிஞ்சு அதைத்தானே இவ்வளோ வருஷமா bihar ல ஆண்டதே அவங்க தானே, அதுல என்ன இருக்கு?
அதை நான் தான் பிராமின்னு சொல்றேன். அதான்
ரெண்டாவதுக்கு என்ன கேட்டீங்க? இப்போ இது பேசும்போது பிரசாந்த் கிஷோரை
மறுபடியும் வரைக்கும் அதுதான் சொல்லும்.
இல்லை இல்லை, இப்போ லாலு எல்லாம் பிராமணரா?
பொறுத்த வரைக்கும் இது அவருடைய முதல் தேர்தல் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஏற்கனவே பாராளுமன்ற இல்லைங்க, பாராளுமன்றத்தில் அவர் நின்றாரு.
அதனால தான் நான் அந்த 12 விழுக்காடு சொன்னேன், அவர் சந்தேகன்றது.
அவர் என்ன சதவீதம் வாங்கினாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா,
கண்டிப்பா அவர் அப்பர் கம்யூனிட்டியுடைய வாக்குகளை பிரிக்கத்தான் போறாரு, பிரிக்கத்தான் போறாரு, அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு, பிரிக்கத்தான் போறாரு.
கொஞ்சம் கொஞ்சம் பிரிப்பார்.
ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, மகாதலித்தினுடைய வாக்குகளும் சரி, மகாதலித்தினுடைய வாக்கு, நான் யாதவ் ஓபிசியோடைய வாக்கு, இபிசின்னு சொல்ற எக்கனாமிக்கலி பேக்வேர்டு வாக்க இவர் தலைகீழ நின்றாலும் பிரிக்க முடியாது, யோகாசனம் தான் பழகலாம்.
பேக்வேர்ட் கம்யூனிட்டி.
அந்த வேஷ்டியும் இதையும் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கினீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆந்திராலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு தொடர்பு இருக்குங்கிறதுனால, ஜென்ம தொடர்பு.
இப்போ நம்ம என்ன bihar தேர்தலை பற்றி விவாதிச்சுட்டு இருக்கிறோமா?
ஆனா அப்படி பண்ணாம தயவு செஞ்சு தமிழ்நாட்டிலேருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம நாள் மக்கள் நல்லா இருப்பாங்க.
சரி, இப்போ நான் ஒன்று இல்லை, இப்போ ஒரு நிமிஷம் தான் இருக்காக்கள் நிறைய பேசுகிறாங்க, சும்மா நம்ம பேசுவோம்
இல்லை, நம்ம bihar தேர்தலை பற்றி விவாதிக்கிறோமா தமிழ்நாடு?
அதாவதுங்க
சார். இப்போ இந்த
இல்ல
சொல்லுங்க
bihar எலெக்ஷன்ல யார் வெற்றி பெற்றாலும் என்ன தாக்கம் சார் ஏற்படும்?
சார்.
ரெண்டு காரணத்துக்கு வரும், ரெண்டு விஷயத்துக்கு வரும்.
அது மத்திய அரசை கடுமையாக பாதிக்கும் சார், அதான் தாக்கம்
இல்லை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு விதத்தில் அது பெரிய இம்பேக்டை கொடுக்கும்.
எப்படி சார்?
இவங்க சொல்கிறாங்க இல்லையா, சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் எப்போ வேணாலும் இந்த ஆட்சியை கவுத்தரலாம் அப்படின்னு.
ஆமாம்,
அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பு கிடையாது.
ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும், சந்திரபாபு நாயுடு பொறுத்த வரைக்கும் தெலுங்கானாவில் விஸ்தரிக்கிறதுக்கு தான் பார்ப்பாரு.
சார். நிதிஷ் நம்பிக்கைக்குரியவரா?
நிதிஷ் ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர்.
நீங்க நேர்மையானவர்ன்றீங்க, எல்லாமே நான் ஒத்துக்கிறேன்.
ஜம்ப் பண்ணாலும்
ஆனா
நம்பிக்கையானவரா
திருப்பி வந்துடுவார்.
இப்போ
சார்? எப்படி சார் அவரு? சார் இந்த இந்தியா கூட்டணி உருவாக்குனவரே அவர் சார்.
அவர் ஜம்ப் பண்ணி போனாலும் வீட்டுக்கு வந்துருவாருங்க, கர்வாப்சி வந்துருவார், நல்லவர்.
சார் சார்
ஆனா ஒன்னே சொல்றேன், நிதிஷை பொறுத்தவரை
சார் சந்திரபாபு நாயுடு வாஜ்பாய் அந்த கூட்டணியுடைய தலைவரா வச்சிருந்தார் சார்.
சார் நம்ம இன்னும்
அவர் எப்படி நடந்துகிட்டாருன்னு உங்களுக்கு தெரியாது.
இல்லைங்க இல்லைங்க, நிதிஷ் யாருங்கிறது தெரியும்.
பேச TDS நம்ம சொல்லுங்க
ஒரே வரி தான் சார். பட்நாயக்கு கிட்ட தேர்தல் முன்னாடி கேட்டோம், ஐயா கூட்டணிக்கு வாங்க, சட்டசபை தேர்தலுக்கு ரெண்டுத்துக்கும் கூட்டணிக்கு வாங்கன்னா வரமாட்டேன்னாரு, எதிர்கட்சியில் உட்காந்துருக்காரு.
சார். சார் சார்
நிதிஷ் அப்படி சொல்லலை, முதலமைச்சராக உட்கார போறாரு. இவ்வளவுதான் விஷயம்.
நேர்களை ரொம்ப sir
நீங்க உட்கார வைக்க மாட்டீங்கன்னு நான் சொல்றேன். Jaya TV மூலியமா
வாய்ப்பே இல்லைங்க. அவர் தாங்க
right right right
அவர் தான் முதலமைச்சர்.
முதலமைச்சர்,
right
இல்லை இல்லை, அவர்
அவர் தாங்க முதலமைச்சர்.
உட்கார வைக்க மாட்டீங்க.
sir
அவர்
தேர்தல் முடிஞ்ச உடனே
பார்க்கலாம் சார், 14ஆம் தேதி பார்ப்போம் சார்.
ரிட்டையர் ஆக மாட்டாரு, அவசியமே படாது.
சார், தேர்தல் முடிஞ்ச உடனே பேசுவோம்.
இன்னும் 40 நாள் தான் இருக்கு. நம்ம ஜெயா
40
நீங்க கவலையே
டிவில
நாள் கூட இல்லை,
படாதீங்க.
ஸ்பெஷல் டீம் போடும்.
நீங்க உட்கார வைக்க மாட்டீங்க சார்.
44 35 நாள் தான் இருக்கு.